நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தஞ்சை முரளி. நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க பெரிய கோயில் வாசல்ல இருக்கோம். இன்னைக்கு மிகச் சிறப்பான ஒரு நாள். என்ன அப்படின்னாக்க தஞ்சாவூர் கிரிவலம். எப்படி வந்து திருவண்ணாமலையில் வந்து ஒரு 13-14 கிலோமீட்டர் வந்து கிரிவலம் போகிறாங்களோ அதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து 3 கிலோமீட்டர் கிரிவலம் வந்து அதே நாளில் அதே டயத்தில் இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணி இப்போ போயிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நம்ம கிரிவலம் போனால் என்ன பலனோ அதே பலன் தான் வந்து இங்கேயும் கிரிவலம் போனாக்க அந்த பலன் அது வந்து அங்கே போகிற அதே பலன் தான் இங்கேயே கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே இந்த தஞ்சை மாவட்ட மேயர் சன் ராமநாதன் வந்து இதை திறந்து வச்சு நிறைய பேர் வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 5 மணிக்கே வந்து ஏகப்பட்ட கூட்டம் வந்து அந்த வாசலில் பெரிய கோயில் வாசலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேயர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் 5 மணி 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் 5 மணிலேருந்து நிறைய கூட்டங்கள் வந்து அங்கே இருந்துகிட்டு இருந்துச்சு. 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விடிய காலைல 6 மணி வரைக்கும் இந்த கிரிவலம் வந்து போயிட்டு இருக்குது. அன்னதானம் 3 கிலோமீட்டர் அப்படிங்கிறனால மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து சுற்றி சுற்றி வந்துடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு 3 பேர் வந்து கோயில் சார்பாகவும் பிரைவேட்ல வந்து ஒரு 2-3 ஒரு நிர்வாகத்தின் சார்பாகவும் வந்து அங்கங்கே அன்னதானம் கொடுக்குறாங்க. மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தின் சார்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு பொதுநல சேவகர்கள் நிறைய விஷயங்களை நல்லபடியாக சாப்பாடையும் அந்த தண்ணியையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த கிரிவலம் வந்து 6 மணிலேருந்து எங்கே பார்த்தாலும் மக்கள் தலை கூட்டமாக இருக்கிற மாதிரி 6 மணிலேருந்து சிறப்பாக வந்து இந்த கிரிவலம் போய்கிட்டே இருக்கு. நாமளும் இந்த கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மக்களோட மக்களாக நாமளும் உள்ளே போயிட்டு அந்த கிரிவல பாதையில் வந்து எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, கிரிவலம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அங்கங்கே உள்ள முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷூட் பண்ண போகிறோம். நாமளும் கிரிவலத்துக்குள்ள போக போகிறோம். அன்புடன் தஞ்சை முரளி. இப்போ பாருங்க, இது வந்து பெரிய கோயில் என்ட்ரன்ஸ். இந்த மெயின் ரோட்ல இருந்து என்ட்ரன்ஸ்ல வந்து நிறைய மக்கள் வந்து இப்போ வந்து கோயிலுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க கிரிவலம் போறதுக்காக. ரெடியா வந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் வந்து ரெடியா இருக்குது. இன்கேஸ் மக்களுக்கு ஏதாவது ஆணிச்சு மயக்கம் வந்தாலோ இல்லை அடிபட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு அவசர தேவை அப்படின்னாக்க அந்த ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஃபயர் இன்ஜினும் ரெடியா இருக்கு. இன்கேஸ் வந்து ஏதாவது சம் ப்ராப்ளம் ஃபயர் சம்மந்தமான ப்ராப்ளம் வந்துச்சுனாக்க அதுக்காக இந்த ஃபயர் இன்ஜின் வந்து ரெடியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து கேரளாந்தகன் அந்த கோபுரத்தை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் நம்ம பார்க்குற எல்லா இடமுமே வந்து மக்கள் தலையாகவே இருக்கு. அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அழகான பெரிய கோயிலோட கேரளாந்தகன் அந்த என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம தொடர்ந்து அப்படியே உள்ளுக்குள்ள கிரிவலம் போக போகிறோம். வாங்க கிரிவலம் போகலாம். இதான் கிரிவல பாதைங்க. ஒரு கோயிலுக்குள்ள பாருங்க, அந்த லாங் ஷாட்ல உங்களுக்கு கோவில் தெரியும். கோவில் ஃபுல்லாவே வந்து எங்கே பார்த்தாலும் மக்கள் தலையாவே இருக்குது. நம்ம அப்படியே கிரிவல பாதை போக போறோம்.
இப்போ இங்கேயுமே வந்து 108 மூலமாக வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸும் வெளியில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம 108 ஆம்புலன்ஸோட ஒரு ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்குது, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கிரிவலத்துக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம்னு இந்த போர்டு, அந்த ஃப்ளெக்ஸ் எல்லாத்தையும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், மக்களுக்காக அந்த ஃப்ளெக்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம அங்கே பார்த்தோம்ல அந்த மேயரோட ஃப்ளெக்ஸ், அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து கிரிவலம் போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகான ஒரு கிரிவல பாதை தஞ்சாவூரில். நம்ம திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு கிரிவல பாதையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ தஞ்சாவூரில் அதே மாதிரி ஒரு கிரிவல பாதை. இது எல்லாமே தஞ்சாவூர் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். ரொம்ப அழகான ஒரு கிரிவல பாதை. நாம் பிறந்து வளர்ந்த இந்த தஞ்சாவூரில் வந்து இந்த கோட்டை, இது கீழ்கோட்டை. எனக்கு தெரிஞ்சு நான் தஞ்சாவூரில் பிறந்து வளர்ந்தனால இந்த கிரிவல பாதைங்கிறது ஒரு கீழ்கோட்டை. இந்த கீழ்கோட்டை, இதுக்கு மேலே ஒரு மேல்கோட்டை இருக்குது. இந்த கீழ்கோட்டையை தான் இப்போ வந்து கிரிவல பாதையாக அவங்க வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்த நாள் மட்டும் அங்கங்கே லைட் போட்டு இந்த கிரிவல பாதை ஃபங்க்ஷன் ஆகுது. மற்ற நாளில் யாருக்கும் அலோடு கிடையாது, பெரும்பாலும் யாரும் போக மாட்டாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன அழகான ஒரு கிரிவல பாதை. தொடர்ந்து நம்ம உள்ளுக்குள்ளே போவோம். இந்த கிரிவல பாதையில் மக்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், அது என்ட்ரன்ஸ் போகிற பார்க்குற வந்து அந்த புறப்படுற இடம், அதுலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ அழகாக வந்து இந்த கிரிவல பாதை உள்ளே போயிட்டு இருக்கு பாருங்கள். எல்லா பக்கமே லைட்டும் கொடுத்துருக்காங்க. மக்கள் எல்லாமே கிரிவலம் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து கூட்டம் எல்லாமே முன்னாடியே போய்கிட்டே இருக்குது. அடுத்து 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 அடுத்துன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. விடிய காலம் 6 மணி வரைக்கும் அந்த கிரிவலம் போய்கிட்டே இருக்கும். நாமளும் தொடர்ந்து போவோம். இப்போ கிரிவலம் போகிற வழியில் வந்து குடி தண்ணீர்லாம் வச்சுருக்காங்க. குடிநீர் வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க தஞ்சாவூர் மாநகராட்சி சார்பாக. அதனால் வந்து குடி தண்ணீருக்கு வந்து பிரச்சனை கிடையாது. எல்லாருமே வந்து அந்த குடி தண்ணீர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பின்னாடி பாருங்க, பெரிய கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த குடி தண்ணீர் கேனுக்கு பின்னாடியே அழகான பெரிய கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தஞ்சை மாநகராட்சி நல்ல விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. மக்கள் நிறைய பேர் வந்து அப்படியே கிரிவலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் பார்க்குறோம், நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க வரிசை. எவ்வளோ அழகான ஒரு கிரிவல பாதை. கோட்டை சுவத்தை பக்கத்திலே வந்து ஒரு பக்காவான ஒரு காம்பவுண்டுக்குள்ளே அழகான ஒரு கிரிவல பாதை ஃபுல்லாக லைட்டிங் கொடுத்துருக்காங்க. நான் அதை பார்த்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது தஞ்சாவூரில் கிரிவல பாதை போகிறது. உலக மக்கள் அத்தனை பேருமே தஞ்சாவூர் வந்தீங்கன்னாக்க ஒரு பௌர்ணமி அன்று இந்த தஞ்சாவூர் கிரிவல பாதையில் வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தொடர்ந்து நம்ம அந்த கிரிவல பாதைக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து கிரிவல பாதையோட அந்த கார்னரில் இருக்கோம். ஏற்கனவே வந்து அந்த பெரிய கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த கிரிவல பாதை வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே டேர்ன் ஆகுது. இப்போ அந்த டேர்னிங்கில் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது ஒரு 1 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டருக்கு நினைக்கிறேன் நம்ம வந்து இந்த டேர்னிங்கில் இருக்கோம். இப்போ இங்கேயிருந்து இந்த லாஸ்ட்டில் வந்து இன்னொரு டேர்னிங் இருக்குது. அங்கேருந்து இன்னொரு டேர்னிங் போனாக்கா அப்படியே நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். மொத்தம் 3 கிலோமீட்டர் கிரிவல பாதை இது. அதான் தொடர்ந்து நம்ம போயிட்டுருக்கோம். அழகான லைட்டிங்கோட இந்த கிரிவல பாதை வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குடிநீர் வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மக்கள் கூட்டம் கூட்டமாக இங்கே வந்துட்டு இருக்கனால பாதுகாப்புக்கு ஒன்று பஞ்சம் கிடையாது. அங்கங்கே போலீஸ் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப பாதுகாப்போடு இந்த கிரிவல பாதையில் சுற்றி வரலாம். எனக்கு பின்னாடி பாருங்கள், மக்கள் எல்லாரும் போய்கிட்டே இருக்காங்க. நிறையா பேர் அதாவது வந்துக்கிட்டே இருக்காங்க, கணக்கே கிடையாது. சாயங்காலம் 6 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு பின்னாடி பாருங்கள், நிறைய பேர் போய்கிட்டே இருக்காங்க. ஸோ பல லட்சம் பேர் வந்து இந்த கிரிவலத்தை வந்து இன்றைக்கி வந்து சுற்றி வர்றாங்க. எப்படி திருவண்ணாமலையில் வந்து நம்ம கிரிவலம் போகிறோமோ அதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து இந்த கிரிவலம் வந்து மிகச் சிறப்பாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி பக்த கோடிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, திருவண்ணாமலையில் வந்து நம்ம கிரிவலம் போனால் என்ன பலன் கிடைக்குமோ அது தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கிரிவலம் போனாலும் அதே பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தொடர்ந்து மறுபடியும் நம்ம கிரிவல பாதை போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு டேர்னிங் அங்கே ஆரம்பித்து கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து மறுபடியும் வந்து ரைட்டில் வந்து இந்த கிரிவல பாதை திரும்பிடும். இதுலேருந்து இன்னொரு லாஸ்ட் கார்னர் இருக்குது, அங்கே போய் மறுபடியும் ரைட்டில் திரும்பிடும். மொத்தம் 1 2 3 4 கார்னர். அந்த 4 கார்னர் மறுபடியும் மெயின் ரோடுக்கு போயிடுவோம். மெயின் ரோடு போயிட்டு மறுபடியும் கோயிலுக்குள்ளே வந்துடுவோம். மொத்தம் வந்து இந்த கிரிவல பாதை 3 கிலோமீட்டர். ஓகே, தொடர்ந்து நம்ம கண்டென்ட்குள்ளே போவோம். அந்த 1 கிலோமீட்டர் இதோட முடியுது. இதுக்கப்புறம் இதுலேருந்து இன்னொரு கார்னர் போனால் அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர். அது நிறைய மக்கள் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து ரொம்ப பயங்கரமான கூட்டம் அப்படின்னு சொல்ல முடியாட்டி கூட தொடர்ந்து மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க. தஞ்சாவூரில் வந்து இந்த கிரிவலத்தை சுத்தும் போது திருவண்ணாமலையில் நம்ம வந்து கிரிவலம் சுற்றி வந்த அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கிரிவலத்துக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு ஹாய் சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லா மக்களும் ரொம்ப ஹாப்பியாக அந்த கிரிவலத்தை வந்து சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிரிவல பாதையில் தொடர்ந்து போயிட்டு நம்ம அங்கங்கே ஷூட் பண்ணிகிட்டே போகலாம். பௌர்ணமி கிரிவலத்திற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அழகிய தஞ்சை அப்படின்ட்டு இங்கே ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காங்க. அது கரெக்ட். எனக்கு முன்னாடி பாருங்க, மக்கள் வந்து நிறைய பேர் போய்கிட்டே இருக்காங்க. கிரிவலம் ரொம்ப அழகான ஒரு லைட்டிங்ஸ் சூப்பராக இருக்குது. இந்த கிரிவலம் போகிறதுக்கு நல்லா இருக்கு.
இங்க பாருங்க, மக்கள் எல்லாருமே வந்து இப்ப கிட்டத்தட்ட வந்து இப்ப எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. கிரிவலத்தை முடிச்சுட்டு இப்ப அடுத்து வந்து ஒரு மெயின் ரோடு வரும். அந்த மெயின் ரோடுக்காக இப்ப எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. ஆமா, வந்துருங்கம்மா, வந்துருங்க. இப்ப இதோட வந்து அந்த மெயின் ரோடுக்கு போனாக்க அந்த அடுத்து வந்து மெயின் ரோட்லயே போயிட்டு கோயிலுக்குள்ள போற மாதிரி வரும். இதோட அந்த கிரிவல பாதை முடியுது. அதான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னாக்க நம்ம வந்து மற்ற இதையும் பார்க்கலாம், பார்ப்போம். இந்த கிரிவல பாதையில மொத்தம் 2 இடத்துல தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க. நம்ம ஆரம்பிச்சு நடுவுல வந்து ஒரு வாட்டர் டேங்கும், முடியக்கூடிய இடத்துல வந்து ஒரு வாட்டர் டேங்க் வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து இந்த கிரிவல பாதையில வந்து 2 வாட்டர் டேங்க் இருக்கு. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நம்ம அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கிரிவல பாதை முடிஞ்ச நேரம் அந்த மெயின் ரோடு வந்துருது. அந்த மெயின் ரோட்ல இருந்து மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் உள்ள போனோம்னா கோயிலுக்கு போயிடலாம். கோட்டையை சுத்தி வரக்கூடிய அந்த கிரிவல பாதைங்கிறது அந்த கார்னர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மெயின் ரோடு வந்துடும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். இந்த இடத்துல வந்து மெயின் ரோடு ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம அதை தான் பார்க்குறோம். நேராக வந்து இந்த கிரிவல பாதை முடிஞ்சு நேராக இந்த இடத்துல வந்து மெயின் ரோடு வந்துருது. இது வந்து ஆக்சுவலி வந்து சீனிவாசபுரத்துலேருந்து பெரிய கோயில் வரக்கூடிய ஒரு மெயின் ரோடு. இப்போ இன்னைக்கு கிரிவலம் அப்படிங்கிறனால இந்த மெயின் ரோடை வந்து அவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க போலீஸ்லேருந்து. அப்படியே திரும்பணும் அப்படின்னாக்கா இங்கே பாருங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து கிரிவல பாதை முடிஞ்சு அந்த கோட்டை சுவத்துலேருந்து மக்கள் வெளியில வரக்கூடிய அந்த இடத்த பார்க்குறீங்க. கேரளாந்தகனோட அந்த கோபுரம் இருக்குல்ல, அந்த கோபுரத்துலேருந்து நேராக ஸ்டார்ட் பண்ணி கிரிவல பாதை வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொடர்ந்து சுற்றி வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கல்ல, இந்த இடத்துல வந்து அந்த கோட்டை சுவரை முடிஞ்சு அப்படியே மெயின் ரோட்டில் இது சேர்ந்துருது. மெயின் ரோட்டில் சேர்ந்து இங்கே பாருங்க, அப்படியே வந்து சீனிவாசபுரத்துலேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் நோக்கி போகக்கூடிய அந்த ரோட்டில் வந்து இந்த கோட்டை சுவத்துக்கு வெளியில் வந்து மக்கள் நேராக இது வழியாக போய் தான் பெரிய கோயில்கிட்ட போய் இந்த கிரிவலத்தை முடிக்கிறாங்க. அது வரைக்கும் தான் உங்களுக்கு கோட்டை சுவர். அதுக்கப்புறம் வந்து மெயின் ரோட்டில் வந்து இது ஜாயிண்ட் ஆகுது. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மெயின் ரோட்லேயே வந்து ஒரு பகுதியை வந்து ஒதுக்கி இந்த கிரிவலம் போகிறவங்களுக்காக வந்து பேரிகார்டு போட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த வழியை வந்து கிரிவலம் போகிறவங்க எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல், எந்த ஒரு வாகனத்தோட தொல்லை இல்லாமல் கிரிவலம் போகலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. வாகனத்தில் போகிற எல்லாருமே பக்கத்தில் ஒரு வழியாக போயிடணும். இந்த சிவகங்கை பூங்கா போகிற வழியை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இது வழியாக தான் இப்போ மக்கள் வந்து கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தஞ்சை மாநகராட்சி சார்பாகவும் நல்ல ஒரு சிறப்பான அந்த தண்ணி வசதி எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. காவல்துறை சார்பாக வந்து சிறப்பான ஒரு பாதுகாப்பை வந்து இந்த கிரிவல பாதையில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குற நம்ம இது வந்து சிவகங்கை பூங்கா போகக்கூடிய அந்த என்ட்ரன்ஸாக தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
இதுதான் வந்து கிரிவல பாதையில சிவகங்கை பூங்கா போகக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் வழியா பார்த்தீங்க அப்படின்னாக்க உள்ளுக்குள்ள அங்கே பாருங்க, இந்த சிவகங்கை பூங்கா போகிறதுக்கான அந்த வழி. அப்படியே தொடர்ந்து இந்த மெயின் ரோட்லேயே நம்ம வந்து கிரிவலம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சிவகங்கை பூங்காவை தாண்டி அந்த மெயின் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், போலீஸ் வந்து அந்த பேரிகார்டை போட்டு அப்படியே அந்த ரோடை வந்து பிளாக் பண்ணி அப்படியே ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டாங்க. இப்போ பாருங்க, அந்த பேரிகார்டு போட்டு அழகாக வந்து அப்படியே ஒதுக்கி விட்டாங்க. மக்கள் எல்லாருமே வந்து இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும், அந்த கிரிவலம் சுற்றி வரக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த சிவகங்கை பூங்கா வழியில வந்து அப்படியே மெயின் ரோட்ல வந்து இதுலேருந்து அப்படியே வந்து இதில் திரும்பிடுறாங்க. இப்போ இது வழியாக போனோம் அப்படின்னாக்க நேராக பெரிய கோயில் வாசலுக்கு வந்து நம்ம போயிடலாம். இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மெயின் ரோட்ல வந்து அப்படியே வந்து கோட்டை சுவரோட ஒட்டியே வந்து பெரிய கோயிலுக்கு அந்த வழி இருக்குது, அது வழியாக போயிடுறாங்க. இது வந்து தஞ்சாவூரில் லோக்கலில் உள்ள அத்தனை பேருக்குமே தெரியும். தெரியாத வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு வெளியூர் மக்களுக்கும் நம்ம வந்து இந்த விஷயத்த சொல்கிறோம். அடுத்தர வந்து எல்லாரும் கிரிவலம் வரும்போது இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கே போகிற நமக்கு தெரிஞ்சவங்களாம் வந்திருக்காங்க. அங்கே பாருங்க, இவங்க எல்லாமே நம்ம நண்பர்கள். இப்போ வந்து கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. இவன் தஞ்சாவூர்ல வந்து மிகப்பெரிய செல்வந்தர்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நம்மளோட நண்பர்களை பார்க்கிறோம். ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சல கையை கொடுங்க. இங்க பாருங்க, இவரெல்லாம் நீண்ட கால நண்பர்கள், தஞ்சாவூரை சேர்ந்தவங்க. வாங்க வாங்க. ஓகே, இவங்களை சந்திச்சால ரொம்ப சந்தோஷம். ஓகே, நம்ம தஞ்சை மொழி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க.
Hi.
Okay, thank you thank you. வாங்க. இப்போ மக்கள் எல்லாருமே தொடர்ந்து வந்து அந்த கிரிவலத்தை முடிக்க போறாங்க. இந்த வழியில போகும்போது தான் உங்களுக்கு அன்னதானம், அந்த தண்ணீர் பாட்டில் எல்லாருமே வந்து இதை இலவசமாக கொடுக்குற இடம் நம்ம ஏற்கனவே கண்டென்ட் ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல இருக்கு. மக்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கங்க. சார் வந்து தஞ்சாவூரை சேர்ந்த புகைப்பட கலைஞர். என்ன மாதிரி வந்து ஒரு போட்டோகிராஃபர், கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் நட்பு அவரு. பக்கத்துல இருக்க ஒரு பொண்ணு
பொண்ணு டீச்சரா இருக்காங்க.
டீச்சரா இருக்காங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். எத்தப்பு ஓகே, இவங்களை வந்து இந்த கிரிவலத்துல சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். Okay, thank you thank you thank you. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இவரு. ஓகே, பாய் பாய் சொல்லிருங்க.
பாய் பாய்.
நண்பர்களை கிட்டத்தட்ட கிரிவலம் வந்து முடிஞ்சிருச்சு. நேரத்துல வந்து தஞ்சாவூர்ல வந்து பிறந்து வளர்ந்த நம்ம நண்பர்கள் சந்திச்சிருக்கேன். இவங்க வந்து இந்த கிரிவலத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட தெரிவிச்சுக்க போறாங்க. நம்ம தொடர்ந்து அவங்க கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்ச மகிழ்ச்சி. தஞ்சை யூடியூப் சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
ஓகே, நீங்க தஞ்சாவூர் தான்?
தஞ்சாவூர் தான். பிறந்து வளர்ந்தது எல்லாமே தஞ்சாவூர் தான்.
தஞ்சாவூர் தான், பிறந்து வளர்ந்தது எல்லாமே தஞ்சாவூர் தான். இப்ப தஞ்சாவூர்ல வந்து இப்ப கிரிவலம் மக்கள் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இது வந்து எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? இது இப்ப இதோட இது வந்து எத்தனை கிரிவலம்?
இது மூணாவது கிரிவலம்.
மூணாவது கிரிவலம்.
ஆமாம்,
அப்ப மூணாவது
17/9 ஆரம்பிச்சு சார். 17/9 ஃபஸ்ட்டு.
17/9/24 ஃபஸ்ட்டு.
மூணாவது கிரிவலம் அப்படின்னாக்க மொத்தம் எத்தனை நாட்கள் ஆகுது இந்த கிரிவலம்? 3 மாசம் ஆகுதா?
அதான் மூணாவது தடவை
மூணாவது மாதம் இது இப்ப போயிட்டு இருக்கோம்.
நண்பர்கள் நல்லா தெரிஞ்சுங்க,
தஞ்சாவூர்ல கிரிவலம் ஆரம்பிச்சு மூணாவது மாசம்.
17/9 முதல் தடவை. அதுக்கு அடுத்து வந்து இப்போ இன்னைக்கு மூணாவது தடவை.
தஞ்சாவூர்ல இப்ப இது மூணாவது கிரிவலம், 3 மாசம் ஆச்சு.
ஓ ஆமாம். ம் ஆமாம்.
தஞ்சாவூர்ல கிரிவலம் வந்து ஆரம்பிச்சு 3 மாசம் ஆச்சு. இது மூணாவது கிரிவலம்.
ம்
இப்ப இந்த மூணாவது கிரிவலத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க.
அதான் அதான்
இப்ப அப்ராக்சிமேட்டா சாயங்காலம் 6 மணில இருந்து காலைல 6 மணிக்குள்ள எத்தனை பேர் கிரிவலம் வருவாங்க நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஆமா, குறைஞ்ச 1.5 லட்சம் பேருக்கு மேல வருவாங்க.
1.5 லட்சம் பேர். தஞ்சாவூர்ல உள்ளவங்களும் வெளியூர்ல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆமா, தஞ்சாவூர்ல மட்டும்தான் மொத மாதம்லாம் வந்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது மாசம் வந்துட்டாங்க. ரெண்டாவது மாசமே வெளியூர்ல இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப போக போக இப்ப அதிகமா ஆடுறாங்க.
ஓஹோ,
பக்கத்து பக்கத்துல இருக்க ஊர்லாம் தெரிஞ்சு, ஆரம்பத்துல இருக்க தெரியாது, கிரிவலம் வர்றாங்கிறது தெரியாது.
தெரியல.
இப்ப வர வர இப்ப அதிகம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிகமாயிட்டு இருக்கு. அதாவது
ஆரம்பத்துல வந்தப்ப 50,000 பேர் கூட வந்திருக்க மாட்டாங்க. இப்போ 1.5 லட்சம் பேருக்கு மேல வந்துட்டு இருக்காங்க.
அப்ப 1.5 லட்சம் பேர்னு சொல்றது வந்து தஞ்சாவூர்ல உள்ள மக்கள் மட்டும் கிடையாது, தஞ்சாவூரை சுத்தி உள்ள கிராமப்புற மக்கள், வெளியூர்ல இருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து இந்த 3 மாசத்துல வந்து தஞ்சாவூர்ல கிரிவலம் ஆரம்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் போனாலும் தஞ்சாவூர்ல கிரிவலம் போனாலும் ரெண்டுமே ஒரே பலனை கொடுக்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கனால திருவண்ணாமலை போறக்கூடிய நிறைய மக்கள் வந்து இப்ப தஞ்சாவூர் கிரிவலத்துல வந்து கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்ப இந்த 3 மாசத்துல வந்து முத மாசத்துல வந்து கூட்டம் கம்மியா தான் இருந்தது. இப்ப இந்த 3 மாசத்துல நிறைய பேர் வந்து அக்கம் பக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சு வெளியூர்ல உள்ளவங்க, வெளியில உள்ள அந்த கிராமப்புறத்துல உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து இப்ப கிரிவலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சாயங்காலம் 6 மணில இருந்து நாளைக்கு விடிய காலைல 6 மணி வரைக்கும் ஒரு 1.5 லட்சம் பேராச்சும் இந்த கிரிவலத்தை சுத்தி முடிப்போம்னு அண்ணன் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தஞ்சாவூர்ல வந்து ஒரு 1.5 லட்சம் பேரை மொத்தமா பாக்குறங்க ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். தஞ்சை பெருவுடையாரோட அந்த கிரிவலமும் கொடுக்கறதுனால நிறைய மக்கள் வந்து இங்கேயே வந்து இனி வருங்காலங்கள்ல நிறைய வந்து கிரிவலம் போவாங்க அப்படின்ட்டு.
இல்ல கிரிவலம் அதிகமா வரணும், இன்னும் நம்மளுக்கு ரோடு போட்டு தரணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி வசதி வச்சிருந்தாங்கன்னாக்கா இன்னும் அதிகரிக்கும். 1 லட்சம் 1.5 லட்சம் கிடையாது, சாதாரணமாவே 5 லட்சம் பேருக்கு மேல.
சாலை வசதி வேணும் சார்.
ரெண்டு இடத்துல வந்து வாட்டர் can வச்சிருக்காங்க.
ஆமா,
அங்க வந்து குடிதண்ணீர் எல்லாமே வந்து இருக்குது.
இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் சார், கொஞ்சம் அதிகப்படுத்தணும்.
500 டேங்க் வச்சிருக்காங்க, டேங்க் லிட்டர் வச்சிருக்காங்க.
500 லிட்டர் டேங்க் வந்து வச்சிருக்காங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னாக்க, வருங்காலங்களை வந்து சாலை வசதி போட்டு கொடுக்கணும்.
எங்களுக்கு சாலை வசதி கண்டிப்பா தேவை.
சாலை சார் இது வந்து வயசானவங்களாம் படுக்க முடியும்
இப்ப வர்றப்ப மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வர்றாங்க, சேரும் சகதியுமா இருக்குது, வழுக்கிட்டு உழுகுற கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமா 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 ஆமா.
அது சாலை வசதி கொஞ்சம் நல்லபடியா போட்டு கொடுத்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு சிறப்பா போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
முதியோரெல்லாம் அதிகமாக வருவாங்க.
அதே மாதிரி நான் முதல் தடவை கிரிவலத்தை வந்து கேள்விப்படும் போது வந்து புல்லு பூண்டு இல்லாம அந்த கிரிவலம் போகக்கூடிய பாதை ஃபுல்லாவே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல சாதாரணமா இருந்தது, செதுக்கி நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க, நல்லபடியா இருந்துச்சு. இப்ப இன்னும் சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. லைட் வசதி எல்லாம் அதிகப்படுத்திருக்காங்க, அடுத்து ஆரன் வசதியும் அதிகப்படுத்திருக்காங்க, பாட்டும் போட்டுட்டு இருக்காங்க.
லைட் வச்சு அவசியப்பட்டாங்க. ஆனா அப்படி பார்த்தாலும் புல்லு வந்து ரெண்டு சைடு வளர்ந்துருக்குது, சரி பண்ணிடுவாங்க.
அது இப்ப போக போக சரி பண்ணிடுவாங்க, அத நம்பிக்கையில தான் போயிட்டு இருக்கோம்.
இப்ப வந்து சாலை வசதி எல்லாம் பண்ணாக்க என்ன நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
குடி தண்ணீர் வசதி வந்து இது பத்தாதா? 2 டேங்க் பத்தாதா? என்ன அதிகமாக வரணுமா?
இல்ல, 4 சைடு ஒவ்வொரு டேங்க் வச்சா போதும்னு சொல்றோம், வேற ஒன்றும் சொல்ல.
ஓ
குடிக்கிறாங்க குடிக்கல, 4 சைடு ஒவ்வொரு டேங்க் வச்சா போதும்.
புரியுது. 2 டேங்க் இருக்கு,
அடிப்படை வசதிகள்.
ஆமா
இன்னும் 2 டேங்க் வச்சா நல்லா கேக்குறீங்க.
ஆமா.
அது வந்து இப்போ உங்களை மாதிரி பக்தர்கள்லாம் வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா தஞ்சை மாநகராட்சியில செஞ்சு கொடுத்துருவாங்க.
இங்க ஒரு கழிவறை இருக்கு, அந்த கழிவறை பூட்டி கிடக்கு.
பூட்டி கிடக்கு.
ஜென்ஸுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, லேடிஸ்க்கு ரொம்ப பிரச்சனை, வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போறாங்க.
ஓ, அந்த பெரிய கோயில் என்ட்ரன்ஸ்ல வந்து கழிவறை இருக்கு,
இங்க பெரிய கோயில் என்ட்ரன்ஸே இருக்குது, இருந்தும் அவங்க கஷ்டப்பட்டு போறாங்க. ஓப்பன்ல இல்ல, லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஓப்பன்ல இல்ல. இது இந்த பெரிய கோயில் நிர்வாகம் தஞ்சை மாநகராட்சி நிர்வாகத்திலேருந்து இந்த கழிவறை வந்து இந்த கிரிவலம் அப்போ வந்து இந்த கழிவறையை திறக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னாக்க தஞ்சாவூர் பக்த கோடிகள் எல்லாருமே வந்து விரும்புறாங்க. அதனால வந்து நீங்க வந்து மாநகராட்சி சார்பாகவும் கோவில் நிர்வாக சார்பாகவும் அந்த கழிவறை வந்து பெண்களுக்கான அந்த கழிவறையை திறந்து கொடுத்தா ரொம்ப உபயோகமா இருக்கும்னு சொல்றாங்க.
பகல்ல
அதை வந்து என்ன பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் செஞ்சாக்க இந்த பக்த கோடிகள் அத்தனை பேருக்கு ஒரு உதவியா இருக்கும்னு பொதுமக்கள் சார்பாகவும் தஞ்சை முரளி யூடியூப் சேனல் சார்பாகவும் நாங்க வந்து ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அதை நீங்க தயவு செஞ்சு நம்ம மக்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இல்ல, பகல்ல திறந்திருக்கான்னு தெரியாது. அப்ப நைட்ல கிரிவலம் போற அன்னைக்குனாலும் நைட்ல இருந்தா போதும்னு சொல்றோம். ஏன்னா பகல்ல அவங்க திறந்திருக்காங்களா என்னன்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் திறந்திருந்தாங்க, இப்ப திறக்கல, அதை வச்சு சொல்றோம்.
இல்ல, கிரிவலத்துக்கு வந்து பெண்களுக்கான அந்த கழிவறை வந்து அவசியம் தேவைதான்.
நம்ம கிரிவலம் வர மட்டும் ஃபுல்லா இருக்கும், கண்டிப்பா தேவை,
அதை வந்து யாரு வந்து நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்த நினைக்கிறேன். இப்ப நீங்க எல்லாம் பக்தர்கள் எல்லாருமே தெரியப்படுத்துறீங்க. நம்ம சேனலை பார்க்கும்போது கண்டிப்பா வந்து அதை சேர்ந்த அந்த அதிகாரிகள் வந்து அதுக்கான ஆவணங்கள் செய்வாங்கன்னு நம்புறோம். தயவு செய்து செஞ்சு கொடுத்தா உதவியா இருக்கும்.
கண்டிப்பா.
நன்றி. இப்ப தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தோட அந்த கிரிவல பாதையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் கிரிவல பாதை. இவர் நிறைய பேர் வந்து கிரிவலத்துக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் தஞ்சாவூர் பெரிய கோயில் கிரிவல பாதை அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கிரிவலம் முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த பாதையில் வந்துகிட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. சாயங்காலம் 5 மணிக்கு வந்து நிறைய கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மேயர் சன் ராமநாதன் வந்து திறந்து வச்சதுக்கு அப்புறம் தான் கிரிவல பாதையை ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பித்தது. இப்போ நம்ம நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கூட்டம் வந்து இப்போ கிரிவலம் போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்க எல்லாருமே கிரிவலம் போயிட்டு வந்து அந்த களைப்பில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அன்னதான பொங்கல் வந்து இப்போ இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே கிரிவல பாதையை முடிச்சுட்டு வந்து உட்காந்து அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது அன்னதான பொங்கல் கொடுக்குறாங்க. அதை வந்து இப்போ கிரிவலம் முடிச்சுட்டு வந்த அத்தனை பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அந்த அன்னதானம் வாங்குறதுக்கான கியூ இது.
2-3 இடத்துல அன்னதானம் கொடுக்குறாங்க. அதோட கியூவை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, கியூ வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. இது வந்து அன்னதானம் வாங்குறதுக்கான அந்த வரிசை நின்று எல்லாருமே வந்து அன்னதானம் வாங்குறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே கிரிவலம் முடிச்சுட்டு வந்து இப்போ அன்னதானம் வந்து வாங்கி அந்த பொங்கலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் எவ்வளோ கியூ பாருங்க. அந்த அன்னதானம்காக பெரிய நீண்ட வரிசையில் மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. வணக்கம். ஒரு நிமிஷம்பா. இங்கே வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொங்கல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் பொங்கல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்கள் அனைவரும் வணக்கம். இங்கே பாருங்க, இவங்க எல்லாருமே வந்து அந்த பிரகதீஸ்வரர் ஆலயத்துல வந்து கிரிவலம் போயிட்டு வர்றாங்கல்ல, அந்த கலைச்சி வர்ற அத்தனை பக்தர்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய டீமா இருந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. ஒரு பொங்கல் சாதத்தை கிட்டத்தட்ட ஒரு 500-1000 பேர் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுப்போம்.
பேர் செந்திலுங்க ஐயா, திருச்சிற்றம்பலம். நாங்கள் வந்து தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோயிலில் வந்து எல்லாம் அடியாருங்கள், சிவனடியார்கள். நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து பௌர்ணமி வந்து பெரிய கோயிலில் இப்போ திருவண்ணாமலையில் எப்படி வந்து கிரிவலம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இப்போ தஞ்சாவூரில் கிரிவலம் ஆரம்பிச்சிருக்கோம். திருவண்ணாமலையில் வந்து மலையை சுற்றி வர்றது கிரிவலம். இங்கே வந்து நம்ம தென் கைலாயம், ராஜராஜ சோழன் கைலாயம், அங்கே போய் கைலாயத்தில் போய் சிவபெருமான் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு வந்து இங்கே நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வடிவமைச்சு இது வந்து கைலாய மலைக்கு தென் கைலாயங்கிறாங்க. இதை கைலாய மலைக்கு ஈடான மலை. அதனால இங்கே கிரிவலம் வர்றது ரொம்ப சிறப்பு. அங்கே திரு அண்ணாமலையாரை சுற்றி வர்றதோட இங்கே சுற்றுறதும் அங்கே 16 கிலோமீட்டர் சுற்றுறது இங்கே 3 கிலோமீட்டர் சுற்றினா போதும்.
அங்கே 13 கிலோமீட்டர், இது 3 கிலோமீட்டர்.
13 கிலோமீட்டர், இங்கே 3 கிலோமீட்டர் தான்.
ஸோ அங்கே சுத்தி வர்றது இங்கே சுத்தி வர்றது ஒரே விதமான அந்த நன்மை பலன்களை கொடுக்கும்.
ஒரு சிறப்பாக பலனா கிடைக்குது.
ஏன்னா இது இவரும் சிவபெருமான் தான், அவரும் சிவபெருமான், இவரும் சிவபெருமான் தான்.
அவரும் சிவபெருமான், இவரும் சிவபெருமான். ஓகே.
எல்லாம் ஒரே.
இப்போ வந்து
பெருவுடையார்னா வந்து இங்க உள்ள சிறப்பு வேற எங்கேயுமே கிடையாது. பெருவுடையார்னா பெரிய லிங்கம். இங்க ஆண்டவன் வந்து எல்லாத்துக்கும் அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து வந்து கிரிவலம் வரவங்களுக்கு எல்லாம் நல்லதும் நடக்கும், எல்லாம் நல்லபடியாவே இருப்போம் சிவபெருமான் அருளால.
எல்லா மக்களும் வாங்க, வந்து பெருவுடையார் புண்ணியம் பலன் செய்யுங்க.
இன்னைக்கு
எல்லாரும் அனைவரும் வாங்க, பெருவுடையாரை தரிசனம் பண்ணி எல்லாரும் சிறப்பு பெறுங்க.
அன்னதானம்
அவரோட அருளும் ஆசியும் பெறுங்கணும்னு எங்களோட அடியார்களோட விண்ணப்பமா வைக்கிறோங்க.
ஐயா. இன்னைக்கு வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமி அன்னாபிஷேகம்,
இப்ப இன்னைக்கு பௌர்ணமி அண்ணா விஷயம் ஐயா சொன்னாரு.
அன்னாபிஷேகம்.
இப்ப நீங்க அன்னதானம் கொடுத்தீங்கல்ல, எத்தனை பேருக்கு அன்னதானம்
ஆமாங்க.
இந்த கிரிவலம் சுத்தி வர அடியாருங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 5000 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுத்துருக்கோம்.
கொடுத்தீங்க?
வர வர சேர்த்து கூட செய்யலான்ட்டு முடிவு எடுத்திருக்கோம்.
இது வரைக்கும் 5000 பேருக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இன்னும் காலையில 6 மணி வரைக்கும் எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேருக்குமே வந்து நாங்க வர வர கொடுப்போம்னு சொல்றாங்க. பெரிய டீமா இருக்கா, ஒரு 10 பேர் டீமு. நீங்க கோயிலை சேர்ந்தவங்களா?
எல்லாம் பெரிய கோயில் அடியாருங்க,
எல்லாரும் சிவனடியார்கள்,
ஓ,
சிவனடியாருங்க.
பெரிய கோயில் சிவனடியார்கள் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து அந்த
பெரிய பெரிய கோயிலோட அடியார்கள் அப்படின்னாக்க அதான் சிவனடியார் வாலண்டியர்ஸ், இந்த வாலண்டியர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் வந்து இந்த விஷயங்களை பண்றாங்க.
இங்கிட்டு வாங்கய்யா.
இது ஒரு நல்ல விஷயம். இப்போ இந்த அன்னதானங்கிறது நீங்க மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல வேற இன்னும் நிறைய பேர் பண்றாங்களா?
இது அடியாருங்க திருக்கூட்டத்துலேருந்து வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் உள்ள இங்கே கோயிலில் சுற்றி உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் பண்றாங்க. அவங்க இப்ப நீங்க இங்க பண்றீங்க, இன்னொருத்தவங்க அங்கே பண்றாங்க.
ஆமாம், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, நிறைய பேர் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, நல்ல விஷயம்.
இது கோயில் மூலியமாக செய்கிறது.
ரொம்ப
சிவனடியாருங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பௌர்ணமி பௌர்ணமி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உயிர் உள்ள வரை செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் சிவபெருமான்.
இவங்க தான் வந்து இந்த அன்னதானம் வழங்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள். இவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸ். எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு இவங்க வந்து சாப்பாடு இதுவரை கொடுத்துருக்காங்க. 3 கிலோமீட்டர் சுற்றி வரக்கூடிய பக்த கோடிகள் கலைச்சி வரும் பொழுது இவங்க வந்து அவங்களுக்கு பசியாத்துறது, ஆண்டவனுக்கே சாப்பாடு கொடுத்த மாதிரி மிகப்பெரிய நல்ல விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க அத்தனை பேருமே தஞ்சாவூரை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாருமே வந்து பெரிய கோயிலோட சிவன் அடியார்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களை சந்திச்சால ரொம்ப சந்தோஷம். இது வந்து அந்த அன்னதான சிவனடியார் குழு அப்படின்ட்டு அவங்களோட ஃப்ளெக்ஸ் இது. பொலேரோ ஜீப்பில் வந்து அந்த வேனில் கொண்டு வந்து அந்த சாப்பாடை அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு அந்த அன்னதான வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல பார்த்தது வந்து சிவனடியார்கள். இப்போ இவங்க வந்து பொதுமக்களே வந்து இப்போ அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க, அதான் பார்த்துட்டு இருக்கோம். பொதுமக்களே வந்து நிறைய பேர் வந்து அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து வெண்பொங்கல் கொடுக்குறாங்க. அவங்க சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, இவங்க வெண்பொங்கல் கொடுக்குறாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நீண்ட வரிசையில் அந்த கியூ வந்து நின்று இந்த அன்னதானத்தை வாங்கிட்டு இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இன்னொருத்தவங்களை கொடுக்குறாங்கப்பா, அதையும் பார்க்குறோம் நம்ம. இப்போ இவங்க வந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல், இந்த மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் தஞ்சாவூர் அவங்க மூலமாக வந்து ஸ்பான்சர் வந்து எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. 2 இடத்துல வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாருக்குமே வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.